வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மஹேந்திரா ஃபோர் செவன் ஃபைவ் டிஐ பூமி புத்தா சீரீஸ் டிராக்டரும் ஒன்பது கலப்பையும் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வரும் ரெண்டாயிரத்தி எட்நூறு மணி நேரம் ஓடி இருக்கு ரெண்டாவது ஓனர் வண்டிங்க நார்மல் ஸ்டேரிங் நார்மல் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்கு டயர் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு அறுபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்கு சேரோடாத வண்டிங்க சுத்தமாக இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹோக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ்ல இருக்கு டிஎன் ஐம்பத்தி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது டேக்ஸ் அக்ரியில் இருக்குங்க கலப்பையில் பார்த்தீங்கன்னா பெண்டு டேமேஜ்னு எதுவுமே கிடையாது தெளிவாக இருக்கிறத சொல்லிருக்காங்க கொழுவுலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குது இந்த டிராக்டரும் கலப்பையும் இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டஞ்சத்திரத்தில் தாங்க இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இப்போட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டருக்கும் கலப்பைக்கும் என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க ரொம்ப லாங்கில் இருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம் மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும் உங்கள் நண்பர்கள் யாராவது மகேந்திரா ஃபோர் செவன் ஃபைவ் டிராக்டரும் ஒன்பது கலப்பையும் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்